நான் உங்கள் முருகானந்தம், பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையிலிருந்து. இன்றைய திருக்குறள்: தீயினால் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. தீயினால் சுட்டபுண் காலங்கள் ஆக ஆக ஆறிவிடும். ஆனால் நாவினால் கூறிய கடுஞ்சொற்கள் எவ்வளவு காலமானாலும் மாறாமல் வடுவாக நிலைத்து நிற்கும் என்கிறார் தெய்வப்புலவர். இந்த அற்புதமான திருக்குறளோடு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்று பிஜிடிஆர்பி, அதாவது பிஜி மீன்ஸ் வந்து காலேஜ் ப்ரொஃபஸர்ஸுக்கான டிஆர்பி, சரிங்களா? எக்ஸாம் வந்து ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணதான், பல்வேறு முறைகள் தள்ளி வைக்கப்பட்டது, நீதிமன்ற வழக்குகள் இன்னும் பிற காரணங்களால். இப்போ மீண்டும் வந்து 16ஆம் தேதி, அதாவது நேற்றைய தினம் அறிவிப்பு வந்திருக்கிறது. செய்தி குறிப்பும் டிஆர்பி வெளியிட்டிருக்காங்க, சரிங்களா? டோட்டல் வேகன்சிஸ் வந்து 2708 assistant professors in government arts and science colleges and government colleges of education, இதில் எல்லாம் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? பேசிக் வந்து பார்த்திங்கன்னா 57,700, சரிங்களா? டெப்டி கலெக்டருடைய கேடர் சேலரி, சரிங்களா? 57,700. இப்போ இதனுடைய மொத்த சம்பளம் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஏ, எஃப்டிஏ, எம்ஏ, ஹெச்ஆர்ஏ எல்லாம் சேர்த்திங்கன்னா ஒரு 95,000 தற்போதைக்கு வரும், சரிங்களா? அப்புறமேல நீங்கள் after eighth pay commission, eighth pay commission 1/1/2026 central government implement பண்ணுறாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அடுத்த ஒன் இயரில் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் கூட உங்களுக்கான சேலரி வந்து 1.5 லேக் வரும் பர் மந்த்து, சரிங்களா? பிடித்தம் போக மற்றது வரும், சரிங்களா? டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் பாருங்கள், அக்டோபர் 16 நேற்றைய தினம். Date of commencement of applying through online mode, ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது ஸ்டார்ட் ஆகிறது இன்னையிலிருந்து 17/10, சரிங்களா? இன்னையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். யாரெல்லாம் செட்டு நெட்டு ஆர் பிஹெச்டி முடிச்சு வச்சுருக்கீங்களோ, எலிஜிபிளோடு இருக்கீங்களோ, சரிங்களா, அவங்கெல்லாம் இப்போவே அப்ளை பண்ணியிருக்கேன். ஓரிரு நாட்களுக்குள்ளரே அப்ளை பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி அப்ளை பண்ணுறதுனால கடைசி நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த சர்வர் மிஸ்டேக்கு, சர்வர் எரரு, இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம தவிர்க்கலாம், சரிங்களா? டென்ஷன் இருக்காது. Okay, last date for submission of application through online mode, இது அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து ஆன்லைனில் நவம்பர் 10, சரிங்களா? ஓகே, எடிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க நவம்பர் 11லேருந்து 13 வரைக்கும். டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து 20/12, டிசம்பர் 20 2025இல் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அன்றைக்கி எக்ஸாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாம் வந்து மான்சூன் காலத்தில் வர்றதுனால இந்த எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டேட் வந்து டென்டேட்டிவ்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், தற்காலிகமானது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது மாறுதலுக்கு உட்பட்டது, சரிங்களா? ஒருவேளை புயல், வெள்ளம், பல்வேறு சூழல், அசாத்தியமான சூழல்கள் இருந்துச்சு அப்படின்னா இது மாறுதலுக்கு உட்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் டேட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? டேட் ஆஃப் இன்டர்வியூ வந்து will be announce later, பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஆஃப்டர் அந்த ரிட்டன் எக்ஸாமுக்கு பிறகு, ரிசல்ட்டுக்கு பிறகு அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய வேக்கண்ட் 2708இல் வந்து பேக்லாக் வேகன்சிஸ் வந்து ஒரு 72, ஷார்ட்ஃபால் வேகன்சிஸ் வந்து ஒரு 3, சரிங்களா? மற்றது கரண்ட் வேகன்சிஸ் வந்து ஒரு 2630, டோட்டலாக 2708, 2708 வேகன்சிஸ், சரிங்களா? ஸோ வேக்கண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்காங்க.
அதில் ஒவ்வொரு கோட்டாவிலையும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். அப்புறமேல நம்ம ரூல் ஆஃப் ரிசர்வேஷன் மாற்றுத்திறனாளிக்கு 4% ரிசர்வேஷன் இருக்குது, சரிங்களா? பெண்களுக்கு 30% ரிசர்வேஷன் இருக்குது. அப்புறமேல PSTM படித்தவங்களுக்கு 20% ரிசர்வேஷன் உண்டு. எல்லா தேர்வுகளையும் போல் இதுலேயும் ரிசர்வேஷன் கம்பல்சரி ஃபாலோ பண்ணுவாங்க, சரிங்களா? ஓகே. அப்புறமேல ஏஜ் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் candidates should not have completed 57 years. 57 வயது கம்ப்ளீட் ஆகிருக்கக்கூடாது. எப்போ? 1/7/2025 அன்னைக்கு. 57 வயதுக்கு கம்மியாக இருக்கிறவங்க எல்லாருமே தேர்வு எழுதலாம்னு சொல்கிறாங்க, சரிங்களா? 57 வயதை விட குறைவாக இருந்தால் தேர்வு எழுதலாம். ஓகே. அப்புறம் எக்ஸாம் பேட்டர்ன் மட்டும், மற்றபடி எக்ஸாம் ஃபீஸ் வந்து ஆல்ரெடி இப்போது எக்ஸாம் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நார்மல் கேண்டிடேட் வந்து 600, SC STs and disabilities இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து SC ST so 300, சரிங்களா? இது வந்து ஆல்ரெடி நீங்கள் அப்ளை பண்ணி பே பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க மீண்டும் கட்ட வேண்டியதில்லை. புதுசாக அப்ளை பண்ணுறவங்க மட்டும் இந்த பேமெண்ட் வந்து நீங்கள் பண்ணிக்கணும், சரிங்களா? ஓகே. அப்புறமேல NOC எல்லாம் நீங்கள் கவர்மெண்ட் சைடில் ஒர்க் பண்ணிங்கன்னா NOC வாங்கி கொடுத்துருங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது ஆல்ரெடி நீங்கள் பேராசிரியராக பணியாற்றுனீங்க அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஓகே. இந்த எக்ஸாம் வந்து மொத்தமாக டோட்டலாக 230 மதிப்பெண்களை கொண்டது. இந்த கல்லூரி விரிவுரையாளர் தேர்வுக்கான தேர்வு வந்து 230 மதிப்பெண்களை கொண்டது, சரிங்களா? அதில் 200 மதிப்பெண்கள் வந்து முழுவதும் தேர்வு தான். 30 மதிப்பெண்கள் வந்து சர்டிஃபிகேட்ஸுக்கு ஒரு 15, சரிங்களா? அப்புறமேல இன்டர்வியூ ஒரு 15, சரிங்களா? ஸோ அப்போது இந்த எக்ஸாம் எப்படி சார் நடக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, பேப்பர் 1ல் வந்து பார்ட் ஏ பார்ட்டு பின்னு ரெண்டு இருக்கும், சரிங்களா? பேப்பர் 1 பேப்பர் 2ன்னு ரெண்டு பேப்பர் இருக்குது. பேப்பர் 1 வந்து அதனுடைய டூரேஷன் பேப்பர் 1ஓட டூரேஷன் 3 ஹவர்ஸ் தான், 3 மணி நேரம். பார்ட் ஏ பார்ட் பி. இதில் பார்ட் ஏ வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, சரிங்களா? 30 மார்க்குக்கு வரும், சரிங்களா? ஒரு 30 கொஷின்ஸ் இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கலாம், ஓகேவா? டோட்டலாக வந்து 50 மதிப்பெண்களுக்கு இருக்கும், சரிங்களா? அதாவது நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து 30 தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு, டோட்டல் மார்க் வந்து 50, சரிங்களா? இப்போ 30 கொஷினில் வந்து நீங்கள் 50 மார்க்குக்கு நீங்கள் 20 மதிப்பெண்கள் எடுத்தால் தான் நீங்கள் எலிஜிபிள். உங்களுக்கு அடுத்த பார்ட்டு பி பேப்பர் 2எல்லாம் திருத்துவாங்க, அப்படி இல்லாட்டி திருத்த மாட்டாங்க. So part Tamil eligibility test compulsory நீங்கள் தமிழ் படிச்சிருக்கணும், சரிங்களா? அப்படி படிக்கலை அப்படின்னா ஒருவேளை நீங்கள் 19 தான் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மற்ற பார்ட்டு பிலையும் பேப்பர் 2லையும் வேறு லெவலில் பண்ணியிருந்தாலுமே, ஸ்டேட் ஃபஸ்ட் லெவலில் பண்ணியிருந்தாலுமே எலிஜிபிள் கிடையாது. நீங்கள் உங்களோட பேப்பர் எவாலுவேட் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ரொம்ப முக்கியம். அது வந்து ஸ்கோரிங் டெஸ்ட் கிடையாது, அது ரேங்குக்கு எடுத்துக்க மாட்டாங்க. ஓகேவா? இப்போ பார்ட்டு பி என்ன சொல்லுது அப்படின்னா, பார்ட்டு பி வந்து ஒரு 100 கொஷின் இருக்கும். ஒரு கொஷினுக்கு 1.5 மார்க்கு, மொத்தமாக 150 மதிப்பெண்கள். சரிங்களா? பார்ட்டு பியில் வந்து அதான் உங்களுடைய ஈச் ஒன் எவரி சப்ஜெக்ட், நீங்கள் எந்த சப்ஜெக்ட்டு வந்து மேஜராக எடுத்து படிச்சிங்களோ விண்ணப்பிக்கிறீங்களோ, ஸோ அந்த சப்ஜெக்ட்லேருந்து 100 கொஷின்ஸ் இருக்கும். ஒரு கொஷினுக்கு 1.5 மார்க்கு, 150 மதிப்பெண்கள். இது வந்து MCQ questions, multiple choice questions. சரிங்களா? அது அப்ஜெக்டிவ் டைப்புன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. சரிங்களா? ஒரு 100 கொஷின். அப்புறமேல பேப்பர் 2ல் என்ன சார் அப்படின்னா, இது எஸ்ஏ டைப்பு, டிஸ்கிரிப்டிவ் டைப்பு. இதுக்கு டைம் வந்து 1 ஹவர். சரிங்களா? டைமு 1 ஹவர். நீங்கள் வந்து ஒரு 5 கொஷின் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு கொஷின் வந்து one essay type questions out of 5 கொஷின்ஸ்னு சொல்கிறாங்க. ஒரு 5 கொஷின் கொடுத்துருவாங்க, அதுலேருந்து ஒரு கொஷின் நீங்கள் சூஸ் பண்ணி எழுதணும். சரிங்களா? அதுக்கு 50 மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. மேக்ஸிமம் மார்க்கு, மேக்ஸிமம் வந்து வேர்ட்ஸ் வந்து 300 வேர்ட்ஸ் யூஸ் பண்ணணுன்றாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து 5 வினாக்கள் இருக்கும். ஒரு வினாவிற்கு 50 மதிப்பெண். சரிங்களா? நீங்கள் ஏதாவது ஒரு வினாவை சூஸ் பண்ணி எழுதணும், டிஸ்கிரிப்டிவில் தான் எழுதணும். சரிங்களா? இல்லை அதை ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்குறாங்களாங்கிறது தெரியலை. சரிங்களா? ஓ, இதுதான் பேப்பர் 2. அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னா அதுக்கு ஒரு 15 மார்க் வரையும் கொடுக்குறாங்க. சரிங்களா? அதாவது ஒரு வருஷத்துக்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், ஒரு வருஷம் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா 2 மார்க். ஸோ அதன் அடிப்படையில் உச்சபட்சமாக 15 மார்க் கொடுக்குறாங்க. சரிங்களா? நான் 10 வருஷம் வச்சுருக்கேன்னா 20 மார்க் கொடுக்க மாட்டாங்க, 15 தான் கொடுப்பாங்க. சரிங்களா? 1 இயருக்கு 15, 2 மார்க். அப்புறம் இன்டர்வியூ. சரிங்களா? இன்டர்வியூ அண்ட் ரெக்கார்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 15 மார்க். டோட்டலாக ரிட்டன் மார்க் 200. சரிங்களா? ரிட்டன் மார்க் 200 ப்ளஸ் வந்து இன்டர்வியூ மார்க்கு 15. சரிங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு 15. ஸோ 230 அப்படி சொல்லி வைக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதுதான். நீங்கள் மேஜரில் ரொம்ப உங்களுடைய மேஜரை ரொம்ப கிளியராக வச்சுருப்பீங்க. ஸோ நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இது ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே வந்த அறிவிப்பு, அதனால் ஆல்ரெடி தயாராக தான் இருப்பீங்க. சிறப்பாக ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா நிச்சயமாக துணை கலெக்டருடைய சம்பளம் வாங்குகிற அளவில் ஒரு மிகச்சிறந்த ஒரு பேராசிரியராக நாம் வலம் வரலாம். சரிங்களா? அனைத்து பேராசிரியர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks to.